ஏன்னா
இன்னொன்று கிடக்குறா.
ரெண்டு கிடக்கா?
இதில் ஒன்னாச்சும் விராம நன்றாதா
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் போட்டுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல மீன் பிடிக்கிறது பாருங்க. உங்களை பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி, அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி தான்.
ஏய், இங்க என்ன படையா உட்காந்துருக்காங்கல்லாம் கிளறலாம்.
அதெல்லாம் ஏறி போய் உட்காந்துருக்கோம் கிளர்லாம்.
சொல்ல கீழே உள்ள கிடக்குறா.
ஏறுங்க, மீன் பிடிக்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே படுத்துக்கிட்டு மீன் பிடிக்கிறவனு
என்ன என்ன
பார்த்தீங்கன்னா யாருங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிருக்கேன்னு. உள்ளே என்ன கிடந்தாலும் தெரியாது, தெரியாமலே இந்த அளவுக்கு கையை விட்டு நாங்கள் மீன் பிடிக்கிறோம் பாருங்க.
லாக்கடா.
லாக்கா ஹாய்ஸ், மீனை பிடிச்சிட்டாங்க ஹாய்ஸ்.
ம்
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன், முரட்டு மீன் காய்ஸ். இந்தா கச்சா பிடி. இங்கே யாருங்க நம்மளால உள்ள கையை விட விட பார்த்தீங்கன்னா ஒரே மீனாக தான் வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க காய்ஸ்,
அவனா ஜட்டியோட எடுத்து சட்டியில் ஒரு மாதிரி போட்டான்.
இங்கே யாருங்க காய்ஸ் எவ்வளோ பெரிய மீன். போ இங்கே பாருங்க, உள்ள எந்த அளவுக்கு அடிச்சிட்டு கிடக்குன்னு இந்த மீன்.
லாஸ்ட் எங்க
வாங்க வாங்க, அடுத்தடுத்து லைக் வாங்க, எல்லாம் வாங்க. இங்கே யாருங்க மீன் பிடிக்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஒண்ணுமே இல்லையா?
யாருங்க அடுத்து நம்ம உள்ள உட்காந்து அடுத்த மீன் நான் படுத்துட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த அப்படி மூர்த்தி
ஒரு கிராம் என்ன ரேட்டு? ஐநூறுரூவா. ஒரு கிராம் ஐநூறுரூவா ஏலத்தில் போட்டோம்.
பெருசா
எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உள்ள கையை விட்டு பிடிக்கிறாங்கன்னு.
என்னது
அடிக்குது.
உள்ள என்ன இருக்குன்னு கூட தெரியாது.
முள்ள உடச்சு வராது மூர்த்தி, முள்ள உடச்சு விட்றா அப்புறம் தான் வரும்.
என்னது?
இந்த மாதிரி பிடிக்கணும்னா திறமை தான் காய்ச்சி வேணும்.
பயமா இருக்கு.
ஏ மாட்டிக்கிட்டு
பார்த்தீங்கன்னா மாட்டிட்டான்.
லாக்கா
லாக்கல
பெரிய மீன் பிடிச்சி இப்போ உள்ற இழுக்கணுமா திருப்ப
பெரிய மீனா
இழுக்குறா இழுக்குறா.
மூர்த்தி
திலீப்பே பார்த்து.
கையை பிச்சுட்டு போயிடுவா.
டேய் டேய்
எங்கடா கையே?
என்ன இந்த இடத்த பிரிச்சு மீன்
கைய மீன்
ஐயனா வந்து கிளவுஸ் எங்கடா கேட்பான்.
எடுக்காம கூடாது.
புறா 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 புறா,
கம்பிடா.
என்னதுடா இது? ஒரே
அவள என்ன மயில இவ்வளவு மயிலே இல்லடாங்க,
சரி வேற எதுவும் கையை விட்டு பாரு.
அரங்க அரங்க.
ஏ அப்படிங்கிற
சரி விட.
மயிலே இல்லடா.
ஆ இனத்தையே அழிச்சிட்டாங்க.
இவ்வளவு மயில எங்கடா கிடந்து வந்துச்சு?
இந்தா அதே தான்
அப்படியே அப்படியே தனியாக இறங்க, தனியாக இறங்க.
தண்ணி வராது.
யாருங்க கைஸ், நம்ம வேற இன்னும் இன்னும் கையோட மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
அதான் இவ்வளோ இருக்கு. அப்புறம் இது ஒரு மூணு ஏழு
எல்லாம் முரட்டு முரட்டு மயிலால கிடக்குது.
இன்னும் தூம்புல ரெண்டு கிடக்கு.
பிடிச்சிரும் இப்போ.
அதை பிடிச்சி என்னடா பண்றது இனிமே?
அங்கிட்டே கொத்துங்கடா வந்து
குளம் யார் ஏழை எடுத்தது?
மூணு பேர் எடுத்துருக்காங்க.
ஏய் அப்படிதான் புடுறா வேமா. ஏமா ஏன் எடுத்த கொண்டு போய் அதில் விடலாம்?
எல்லாமே வந்துட்டாங்க.
நம்ம தான் ஏலம் எடுக்கலையே, நம்ம ஆற்றுல தான் கொண்டு போடணும்.
அந்த கச்சா கூட கிளறு பிடிச்சிருக்கேன்.
எப்பட்றா யாருங்க?
ஏ அப்படிலாம் உருவாகாது.
ஏய் என்ன எடுக்காடா.
இந்தா என்ன
ஒன்று எடுக்கலடா, மீன் எடுத்தேன்டா.
அடியை பிடிச்சிதான் போடுவேன்.
இல்லாட்டி கீழே தட்டி பார்த்துக்கலாம்.
ஏன் அடியில் பிடிச்ச குஷ்டமா? ஆ அவ்வளோதான் போட்டாப்புல.
ஐயோ பெரிய மீன் பிடிக்கிறா இருப்பேன்.
தா இந்த இந்த
மீன் பிடிக்கிற மலர் கட்டையை பாரு.
புறா புறா.
வாங்க கிளறுங்களா, எங்க இருக்கீங்க?
அப்படியே வந்து எங்கிட்ட தள்ளியே உட்காந்துக்கலாம்.
ஆனா ஐயனாரு உள்ள இருக்க கிளறு அப்படியே கூட்டமா ஒரு இடத்துல குமிச்சு உட்காந்துருக்கு.
ம் ம்
ஏ அப்படியே கச்சா உள்ள விட்டு ஒரு இழு இழுவே.
அங்கே திருப்பி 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 அந்த மூலையை பாரு. அந்த மூலையை பாரு, என்ன கிடக்கு பாரு.
திருப்பி கச்சாவை தலையெல்லாம் உள்ள விட்டு ஏ அப்படியே ஒரு இழு இழுவே, கச்சால மாட்டிக்கும்.
ம் ம்
அப்படியே உள்ள கச்சா விடு.
நான் வரேன். இந்த மூலையில்
ஏய் ஒரு கல்லை பறக்குனா வச்சுக்க, அதில் கிடக்குறா உட்காந்து.
ஏ அப்படியே விடு திருப்பி இப்போ கச்சாவை.
டேய் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சா? மண்ணு வேண்டா.
ஏய் மண் எடுத்துருவாங்களா?
எங்க வந்து ஆடா விடுங்கடா.
ஏ திருப்பி அது பிடிச்ச கொண்டாரு உள்ள கச்சா விட்டு உளின்றா.
ஏய் இன்னொரு மயில கிடக்கா?
உள்றவுல அடிக்குதோ திலீப்பு
உள்ள உள்ள அடிச்சு அலைய கிளப்பிக்கிட்டுடா.
திலீப்பு திலீப்பு உள்றவுல பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்னது
இந்த மண்ணை திறந்து விட்டு எல்லாம் மேலே ஏறிடுங்க, எல்லாம் இங்கிட்டு வந்துடுவாங்க. அங்கிட்டு போய் சுற்றி விட்டு கலக்கணுமா வந்துடுவாங்க.
அப்படிதான்.
கிரெடிட் கார்டு ஐடியாலாம் மண்ணள்ளி போட்டாங்க.
ஏ நல்லா உள்ள விட்டு ஆடுறா.
உள்ள விட்டாட்டா லைவ் ஓடுதுடா.
இதுதான்டா மீன் தான்டா. கச்சா நல்லா உள்ள விட்றா.
ஏ இன்னொரு மயிலடா. மயில இனிமே அழிஞ்சிச்சுன்னு இன்னொரு மயில வந்து தொலைஞ்சிருக்கா.
அடுத்தது மீன் கிடக்க உள்ள. யார் எவ்வளோ கிளறு வருது பாருங்க யாரு.
இந்த ஊரு அது
அப்படிதான்
ஒரு இங்கே விட கொட்டி தரேன்.
கொட்டு கொட்டு கிளற கொட்டு.
இன்னொரு மயில கிடக்கா என்னாரு?
இந்த அதை பிடிப்போம் கூட ஸ்டார்ட் பண்ணுங்க நீங்க.
அடியில் அடியில் போடு, இந்த பாரு கிடக்கு.
யாருங்க எவ்வளோ கிளறுன்னு?
இந்தாடே முத்து
எல்லாம் மாட்டிக்கிறா.
அதான் சொல்ல, அது மாதிரி உள்ள விட்டு ஒரு ஆட்டு ஆடணும்
கையா விடுங்க உள்ளங்க.
இங்க கைய வைக்கிற பயமா இருக்குடா.
போனால் எல்லாம் வந்துடும்.
இந்த தாயலி மையம் இருக்கா இதுக்குள்ள இருந்தா கம்பர்றா அவனுக்கு இருடா, அப்படியே தள்ளி விடுறா.
மீனா யாரா?
டக்குன்னு வந்து வீட்டானா வாடா.
ஓட்டி
நீ நண்டு ரசம்டா,
இந்தாடா வச்சுக்கடா.
நண்டா?
நண்டு ரசம்டா நீ.
நண்டு ரசம் தான். போடு போடு.
கச்சா விடு. சின்ன கச்சா இருக்கா?
என்ன
அவ்வளோண்டா மூஞ்சில ஒரு நோக்கு.
புறா புறா அப்படிதான்டா.
நம்ம காலையில் அடிக்க முடியுங்க.
இந்த ஆடுதான், இந்த ஆடுது.
புறா புறா விட்றா விட்றா விட்றா. வரட்டு வரட்டு வரட்டு. அமுக்கு அமுக்குங்கிறேன் அமுக்குங்கிறேன், விட்றாத.
இங்க ஏதோ கெளுரெல்லாம் வைக்கிற கையில.
அப்படியே பஸ் ஸ்டாப்ல பேசுறேன்.
ம்
அவன்கிட்ட குடுறா.
பரவாயில்ல.
இங்கே யாரு?
காளி சொன்னா ஏ ரெண்டு மயிலடா.
இங்கே அத்தியா இல்லையா?
ரெண்டா ஒண்ணா?
ஒன்று பிராமணன் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை ரெண்டு மேலே தான்.
ரெண்டு மயிலா.
ஒரு பிராமணன் வந்துருக்கு பாரு.
இதில் விடாத. சரி கொண்டு விட்டு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் கொட்டுலாமா?
குட்ரா இலாஜ்.
காளி கரெக்டா தெரியும் இது மாதிரி கச்சா விட்டாரு.
இங்கே பாறை கல்லு கிடக்கு, அதிலே விட்டு போட்டா.
எவ்வளோ ஒரு சர்வீஸ் தெரியுமா இதெல்லாம்?
நான் இப்போதான் மீன் பிடிக்கிறேன்.
ம் மேலே எது பண்ணது குதி.
நான் அந்த ஆற்றுலாம் பிடிச்சிருக்கேன். ஊட்டியை விட்டு ஒரு வாட்டி பிடிச்சோம்.
ஆ
அந்த இடத்துல தண்ணி வருதா இல்லையாடா?
ஊட்டி நான் ராக்கெட்டு அதில் வந்துக்கிட்டு தண்ணி.
இதில் எவ்வளோ மீன் தெரியுமா பிடிச்சிருக்கேன்?
இன்னொன்று இருக்கான மாதிரி
விடு உள்ள விடு, நல்லா உள்ள விட்டு ஆட்டு.
ஐயன் கோயில் மாலை போட்டு கவச்சாக்கிட்டாங்க.
யார் எவ்வளோ இது வருது பாரு. இப்படி தான் பிடிக்கணும். நல்லா உள்ள உள்ள நல்லா உள்ள போ, அடியில் போகிற வரை நல்லா உள்ள இல்லை
இன்னொரு மயில கிடக்க போலடா, அடிக்குதுடா.
முடிச்சு இல்லடா.
எத்தனை நாளாடா அதுக்குள்ள?
வருது பாரு. கையை விட்டு பிடிச்சிருந்தா கூட இவ்வளோ பிடிச்சிருக்க மாட்டேன் நீ.
அந்த மூலையில பதுங்கி கிடந்தது எல்லாம்.
அப்படிதான் உள்ள இல்லை உள்ள உள்ள விடு விடு விடு.
இங்க ஒரு ஆள் ஏறி வந்து இருக்கா பாருங்க.
அப்படிதான்.
வெயிட் பண்ணலாம்.
இந்தடா மயிலடா,
அமுக்குடா அமுக்குடா.
என்னடா அது? டேங்க்
மயிலடா, மயிலடா. என்னடா கச்சா சுத்தி நிக்குது.
மயில ஓடி போச்சுடா.
வரட்டும்.
அந்த வாலியா நாலு டாலர் ஓடிக்கடா.
நான் கொட்டாதடா கரெக்டா.
ம் ம்
ஏய் இப்ப மேலே கூட நீ
கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் உள்ள விட்டு இப்படி இப்படி
திருப்பி கச்சாக்குள்ள க்ளோஸ் பண்ணி பார்த்தியா?
ம்
இந்த கையில் பிடிச்சிடா, அள்ளி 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 போடுறான் அப்படியே.
டேய் மயிலே அறவாளியும் பிடிக்குடா.
மேலே கொடுத்துடுவாங்க.
முள்ள உடச்சு விடா அதுல போய். அந்த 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 மீன் தான்டா முள்ள உடச்சு விடுறா.
இங்கே
நல்லா பிடிங்கடா. எல்லாம் கெளுரு, அம்புட்டும் கெளுரு காய்ஸ், கெளுரு
இந்த மொழியில இருந்து பழைய எடுத்து உட்காந்துருக்கல.
இல்ல இங்கே ஒரே ஒருத்தன் தான்டா பார்த்துட்டு இருக்கான்.
பாருங்க காய்ஸ், எல்லாம் கெளுரு தான்.
யாரு இது?
தெரியல
யாருன்னு வர்றது? இருக்காம
இன்ஸ்டாவா பாக்குறதுக்கு
ஏன் காய்ஸ் எல்லாம் கெளுரு தான் பிடிச்சிட்டு இருக்கோம்.
அவனுக்கு வீட்டுல வேலை இல்லை இருக்கு.
அப்படிதான் பிடிங்க பிடிங்க.
என்ன வராது.
இங்கே எவ்வளோ வருது பாரு.
ஏய் ஏய் ஓடிக்கணும் டேய்.
நல்லா ஓட்டி தரேன்.
ஒரு இதுதான் ஐடியா வேணும்.
வா.
அப்படிதான் மீன்னாலே நம்ம தான்.
மூர்த்தி காலை பார்த்து வச்சுக்க, எங்கன்னு எங்கிட்ட கிடக்குன்னே தெரியாது.
அதான் கிலோவில் தான் எடுத்துட்டேன்.
இங்கே குத்துனுச்சி, இங்கே குத்துனுச்சி, காலில் ஒன்று குத்திருக்கு.
கொட்டு கொட்டு
ஏய் குறை ஓடிடா.
இங்கே இரு. ஆய்
இரு இரு, அப்படி அடிக்காத, குத்தி விட. தெளிவு உன் குண்டிக்கு நேராக ஒரு தெளிவு வந்து வந்துச்சு. இப்போ
ஏ காய் எங்கடா
போச்சுடா. நேரம் தொடலை ஊற்றி இருக்கும் மூர்த்திக்கு.
தள்ளி விட்டான்டா.
அது கீழே விழுந்துருச்சு.
ஏன்டா பிடிச்சி போகிறது வலிக்குதாடா?
குத்திச்சுண்ணா.
இந்தா இந்தா தெளிவு தெளிவு
உள்ள விடு, உள்ள விடு,
வந்துருச்சுடா மயில.
எங்கடா
மயில தையிலே காண்டா வந்துச்சுடா பாரு.
உள்ள விடு, உள்ள விடு. அப்படிதான் புடி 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 புடி.
தெளிவு மயில உனக்கு கூப்பிடுது, மயில உனக்கு கூப்பிடுது.
ஆ
எங்கடா அது ரெண்டு? ஏ அதை காணடா அந்த ரெண்டையும்.
மறுபடியும் அங்க அண்டா கிடக்கு தண்ணிக்குள்ள அந்த அழைக்குது பாரு, அந்த அழுப்புன்னு பாரு.
நல்லா அடியில் விட்டு மேலே உள்ள உள்ள ஃபுல்லாக விட்டு கையை விட்டு விழுவ. எல்லாமே ஒடியாரம்.
சரி இங்க ஏன்டா இது கோத்துட்டு கிடக்கு? சரி இதனால தான்டா உள்ள இல்ல.
நல்லா ஃபுல்லாக விடு திருப்பு.
ஓ
ஏன்டா கொட்டி தரேன் ஒரு இழுக்கு மாதிரி கொடு.
ஏன் பாருங்க.
பனையில் என்ன இருக்கு?
அப்படிதான் பிடிங்களா?
எங்க சின்ன பிள்ளை எடுத்துக்கா? நீ முடிச்சிட்டு இருங்கண்ணே. ஒரு அரை மணி நேரம்.
மூர்த்தி மறைக்காதங்க தெளிவா.
ஆ
இங்க என்னடா தனி பொந்து போய்க்கிருக்க?
புடி புடி விடாத. ஏய் கீழே பார்த்தீங்கன்னா பொந்து மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிணறு உள்ள இருக்குது.
எங்கடா
அந்த கிணறு வந்து மல்லு கட்டி பிடிச்சிட்டு இருக்கோம்.
டேய் அந்த மயிலை ஏறுறா, இங்க வெளியில மட்டும் கொண்டு வாடா, கொண்டு போயிடா.
எங்கடா அது?
மூர்த்தி பாரு, ஒன்றுமே வந்திருக்காது அதில்.
இருடா வரண்டா, நான் அந்த மயிலே தெரியும். எங்கிட்ட இல்லடா, அங்கிட்டு தான் நடக்குது.
என்னடா ஒன்று நீ
ஏய் திருப்பி நீ விட்றா.
அந்த பேச நம்புறா.
அவன் விட்றதுக்கு லாய்க்கில்ல.
பெருசா காண
ஏன் விட்டா வெறும் பனேரியா வருது. பனேருங்கிற இது இந்த மீனாக வருது. இவன் விட்டா வெறும் மயிலையா வருது.
ஓ தண்ணிக்குள்ளே போ.
ஓ மீன் சொதிக்குது.
ம் இந்தா
இந்த இடத்துல கிடக்கா?
இந்த சைடு இல்லை, அங்கிட்டு தான் நடக்கணும்.
அப்படிதான் அப்படிங்களா?
சொல்லு.
வருது பாரு எவ்வளோ. அவ்வளோ அள்ளு அப்படி அள்ளு அள்ளு அப்படியே தான் படுத்து அள்ளி படுத்து. சரி அள்ளுங்க, அள்ளு திருப்பு. அப்படிதான் விரட்டி பிடிங்க.
அது உள்ள கிடக்குடா, அது வராது.
இல்லையா?
ம்
இதே எனக்கு ஃபோன் பண்ண இல்லையா மாப்பு?
என்ன
வர சொல்கிறதுக்கா?
ம் யாருமே லைவ்ல கேட்கும்.
தலையிலே விட்டுங்கடா.
நான் பண்ணுறேன்.
வர சொல்கிறதுக்கா?
டேய் ரை ரை ரை
நீ குளியல் தான் நீ விட்டு குளத்துல.
இப்போ எழுவே
என்னடா?
ம்.
எழுவே வேணுமாண்டா.
இப்போ சாயங்காலம் நான் வந்தேன். இங்கே ஒரு ஆள் இருக்கு.